மெய்யன்பர்களே, இறை சுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் இறை ஞானிகளே, இறைவனோடு இணைந்து இறை கருணை பெற்ற இறை உணர்வாளர்களே, இந்த காணொலி பதிவிலே மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் என்கின்ற கீர்த்தி திரு அகவலிலே அவர் அருளிய ஒரு பாசுரம் 51 வரியிலிருந்து 55 வரிகள், அந்த 4 வரிகளின் 5 வரிகளின் விளக்கத்தை காண இருக்கிறோம். இந்த பாசுரத்தை முதலில் காண்போம். தூவன மேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரனில் வந்து இனிது அருளிய பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளம். தூவன மேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரனில் வந்து நின்று அருளியும் பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளம். இது ஒரு அற்புதமான ஒரு பாடல். இறை விளக்கத்தை இறைவனை கண்டுகொண்ட மாணிக்க வாசகர் தன் மனமுருகி அந்த காட்சியை இங்கே விளக்குகிறார். தூவன மேனி என்பது தூய்மையான கலப்படமற்ற சுத்த மேனி. அந்த சுத்த மேனி காட்டிய தொன்மை, தொன்மை என்பது முதுமையானது. அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு மூல காரணமாகிய மூல வித்தாகிய இறைப்பொருள் தோன்றிய நிலையாகிய இந்த தூய வெளியே, சுத்த வெளியே, இறை வெளியே இங்கு குறிக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது மாணிக்க வாசகரால். மாணிக்க வாசகர் பெருமான் இறைநிலையோடு இணைந்து ஆகாச நிலைக்கு சென்று அங்கே மரணமற்ற பெருவாழ்வில் வாழ்ந்து வருகிறார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த நிலையே. அவர் உணர்ந்த நிலை மனம் உருகிய நிலை, இறைவனோடு கலப்பெற்று இரண்டர கலந்த நிலை. இந்த நிலையிலேதான் அவர் இந்த கவிதையை, இந்த இறை கவியை எழுதியிருக்கக்கூடும். அத்துணை பெருமை வாய்ந்த இந்த கவிதான் இங்கு தூவன மேனி என்பது. தூவன மேன்மைய மேனி ஆகிய சுத்த தேகம் கொண்ட ஒளி நிறைந்த மேனியாகிய இந்த இறைமேனி இதுதான் இப்பிரபஞ்சத்தின் முதல் மேனி. இந்த முதல் மேனியாகிய இறைமேனி வாத, அதாவது இது அண்ட ரகசியம், அதுவே பிண்டத்திற்கு வருகிறார். வாத ஊரனில் வந்து இனிது அருளிய. இங்கு வாதம் என்பது காற்று, இறைக்காற்று. இந்த இறைக்காற்று என்பது பிராண காற்று. எல்லா காற்றும் காற்றுதான், ஆனால் இந்த பிராண காற்று என்பது இறையை சுமந்து கொண்டு உள்ளே வருகிறது. அந்த இறையை உள்ளே சுமந்து கொண்டு வர வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இறை சுவாசத்தை ஏற்க வேண்டும் தவத்தின் மூலமாக. நாம் தவம் செய்யும் போது அங்கு இடகலை பிங்களை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய அந்த இறை சுவாசத்தை, இறை காற்றை உட்கிரகிக்க கொண்டு அந்த உட்கிரகித்த அந்த இறைக்காற்று சுழுமுனையிலே நிலை நின்று சுழற்சி பெற்று அந்த சுழற்சி பெற்ற நிலையிலே இறையக்கம் இந்த பிண்டத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் அது இறை நோக்கி இறை தவம் செய்தால் ஒழிய நமக்கு கிட்ட வாய்ப்பில்லை. எனவே எதுவும் வெறும் பாடலாக பார்த்து கொண்டிருந்தால் போதாது, அதை நாம் செயல்படுத்த வேண்டும். உணவை பார்த்து கொண்டிருந்தால் உணவு உள்ளே சென்று விடுமா என்ன? அதுபோலத்தான் இந்த பாட்டை படித்துக்கொண்டு பாராயணம் செய்து கொண்டு இருந்தால் போதாது, அதில் உள்ளே நிரம்பியுள்ள கருத்துக்களை, ஞான அறிவை உட்கொண்டால்தான், அதன்படி வாழ்ந்தால்தான் இங்கு நாம் இந்த இறைநிலையை அடைய முடியும். மாணிக்க வாசகர் போல் இறைநிலையை உணர முடியும். இறைநிலையை உணர்ந்தால்தான் இறைவன் யார் என்கின்ற தத்துவம் நமக்கு விளங்கும். வாத ஊரனில் வந்து இனிது அருளி என்றால் இந்த இறைக்காற்று மூலம் தவம் செய்வதால் இந்த இறைக்காற்று பிராணக்காற்றாக மாறி இந்த பிராணக்காற்று சுழுமுனையிலே நிலை கொண்டு அந்த நிலை கொண்ட சுழுமுனை திருச்சிற்றம்பலம் சுழன்று அங்கே இறைவன் நடனமாடி அந்த இறைநடனம் மூலம் ஆன்ம பலம் பெறுகிறது என்று இங்கே பொருள் கொள்ள வேண்டும். பாதச்சொலம்புலை காட்டிய பண்பு என்று அடுத்த வரி அதுதான். பாதச்சொலம்புலி என்பது நடன, இறை நடனம். அந்த இறை நடனம் என்பது ஆனந்த கூத்து. அந்த ஆனந்த கூத்து நிலையை பார்த்து விட்டால் அகண்டாகாரம் முழுவதும் நமக்கு காட்சி பொருளாக விளங்கும். அந்த அகண்டாகார காட்சியை கண்டுவிட்டால் இறை தத்துவம் எளிதாக விளங்கிவிடும் நண்பர்களே. அந்த பாதச்சிலம்பொலி காட்ட வேண்டும் என்றால் இறைச்சுவாசத்தை உட்கொள்ள வேண்டும். அந்த இறைச்சுவாசமாகிய வடகலை பெண்களை உட்சென்று சுழுமுனை இயங்க வேண்டும். அங்கே சுழுமுனை இயங்கிவிட்டால் அங்கே பாதச்சிலம்பொலி அற்புதமாக தெளிவாக காண கிடைக்காத அரிய காட்சியாக இங்கு காணும். திருவார் பெருந்துறை செல்வனாகி, திருவார் என்பது இங்கு திருச்சிற்றம்பலத்தின் நிலை.
பெருந்துறை என்பதும் அதுதான். அதாவது நமது கபாலத்திலே திருச்சிற்றம்பல நிலையிலே இருந்து கொண்டு இறையாற்றல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் திருவார்பெருந்துறை நிலை. அந்த திருவார்பெருந்துறை நிலைக்கு செல்வன் என்றால் அங்கே உரிமையாளனாக இருந்து பாதச்சலம்பொலி செய்யும் இறைவன் கருவார் சோதியில் அங்கு தவம் செய்வதன் மூலம், கருவார் சோதி என்பது வெட்டவெளியில் இருக்கும் இறைவன் இங்கே அங்கே அண்டத்திலே இருக்கிறான். இங்கே பிண்டத்திலே வந்து நெற்றி புருவத்திலே நிலை கொண்டு சோதியாக, சுடர் சோதியாக, ஆனந்த ஜோதியாக, அருட்பெருஞ்சோதியாக இங்கு காட்சி கொடுக்கிறான். அந்த காட்சிதான் இங்கு கருவார் சோதியில் கரந்த என்றால் மறைந்த என்று பொருள். கரந்த நிலை என்பது மறைந்த நிலை. இறை பொருள் மறைந்து இங்கே சோதியாக விளங்கி சோதி விளக்கம் தருகிறது. கரந்த கள்ளமும் என்றால் மறைந்த நிலை. அந்த மறைந்த நிலைதான் இறைநிலை. யாருக்கும் காட்டாத அந்த ஆகாச நிலை. அந்த ஆகாச நிலையை காட்ட பார்க்க வேண்டும் என்றால் இறைநிலை தவம் புரிய வேண்டும். அந்த தவம் புரியும் போது இந்த வாத ஊர் என்கின்ற பிராணக்காற்று உள்சென்று இடைகளை பெண்களையில் மாறி மாறி சென்று அங்கே நெற்றி புருவமாகிய திருச்சிற்றம்பலத்தில் இருக்கும் சூழுமுனை சுழன்று பிறகு பொன்னம்பல மேட்டிலே அங்கே அமுத நீர் சுரக்கும். அந்த அமுதநீர் சுரந்து விட்டால் இறை காட்சி தெல்ல தெளிவாக தெரிந்துவிடும் என்ற நிலைதான் இங்கு தூவன மேனியாகிய இறைமேனி. இந்த தூவன மேனியை காண வேண்டும் என்றால் நாம் தவமேற்ற வேண்டும். அந்த தவமேற்றும் முறையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல குரு கொண்டு தவமேற்ற வேண்டும். நீங்கள் இறை தேடல் ஆரம்பித்து விட்டாலே நல்ல குரு உங்களுக்கு அமைந்து விடுவார். நல்ல குரு அமைந்து விட்டால் வாழ்க்கையில் இந்த இறை தத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இறை தத்துவத்தை உணர்ந்து கொண்ட மாணிக்க வாசகர் அருளி இந்த பாடலை மட்டும் பாடிக்கொண்டிருந்தால் போதாது, அதை செயல்படுத்த வேண்டும் தவம் மூலமாக. எனவே அனைவரும் தவமேற்றுவோம், இறைவனை காண்போம், வளமோடு வாழ்வோம்.